பகவத்கீதை கதைகள் KIRUTHIKA PRABAKARAN YouTube சேனலுக்காக மதுஷாய். போர் செய்ய மாட்டேன் என்று தேரில் அமர்ந்த அர்ஜுனனுக்கு பல உபதேசங்களை வழங்குகிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு உபதேசம் வழங்குவது போல் அவர் உலக மக்களுக்கே உபதேசம் செய்கிறார். இதோ கிருஷ்ணோபதேசம் தொடர்கிறது, தொடர்ந்து கேளுங்கள். அர்ஜுனன், காரியம் காரணம் என்ற சொற்கள் என்ன தத்துவத்தை கூறுகின்றன? அவற்றை உண்டாக்குவதில் பிரகிருதிதான் காரணம் என்று கூறுவதன் கருத்து என்ன கிருஷ்ணா? கிருஷ்ணர், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி என்ற ஐம்பெரும் பூதங்கள், ஒலி, ஓசை, சுவை, ஊறு, நாற்றம் போன்ற ஐந்தும் ஆக மொத்தம் பத்து காரியங்களாகும். மனம், புத்தி, அகங்காரம் இவை மூன்றும் காரணங்களாகும். கண், காது, சருமம், நாக்கு, மூக்கு போன்றவை அறிவு புலன்களாகும். கை, கால், வாக்கு போன்றவை சொற்புலன்களாகும். மேற்கண்ட அனைத்து தத்துவங்களும் பிரகிருதியில் இருந்து உண்டானவையாகும். அர்ஜுனன், பிரகிருதியானால் உண்டாகும் குணங்கள் எவை? கிருஷ்ணர், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகியவை பிரகிருதியில் இருந்து உண்டானவை. இந்த மூன்று குணங்களும் அழிவில்லாத ஜீவாத்மாவை நமக்கு உணர்த்துகிறது. அர்ஜுனன், சத்வகுணம் என்றால் என்ன கிருஷ்ணா? கிருஷ்ணர், சத்வகுணம் தூய்மையானது, அதில் எந்த விதமான மாசும் கிடையாது. ஆகவே அது நம்மை பிரகாசப்படுத்துகிறது. இது விகாரம் அடைவதில்லை. ஆகவே நமது உள்ளத்திலும் புலன்களிலும் ஒளி கூடுகிறது. துக்கம், தடுமாற்றம், தீய செயல்கள், தீய குணங்களை நம்மை விட்டு அழிக்கின்றது. ஆகவே நமக்கு அமைதி கிடைக்கிறது. நமது சத்வகுணம் பெருகுமானால் மனதில் உள்ள சஞ்சலம் தானாக நீங்கிவிடும். நமது உள்ளத்தில் உள்ள எல்லா புலன்களிலும் உள்ள துக்கமும் சோம்பலும் அகன்று விழிப்புணர்வு வளர்கிறது. அர்ஜுனன், ரஜோகுணம் என்றால் என்ன? கிருஷ்ணர், ஆசைகளினாலும் பற்றுதல்களாலும் ரஜோகுணம் உண்டாகிறது. அதேபோல ரஜோகுணத்தினால் ஆசையும் பற்றும் உண்டாகிறது. விதையும் மரமும் போல இவை ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. விதையினால் மரம் உண்டாகிறது, மரத்திலிருந்து விதை கிடைக்கிறது. இருந்தாலும் விதையை உண்டாக்கக்கூடிய மரம் விதையினால்தான் உண்டாகிறது. ஆகவே மரம் உண்டாவதற்கு காரணமும் விதைதான். அந்த மரத்தில் இருந்து விதை உண்டாக்குவதற்கு காரணமும் விதைதான். ஆகவே ஆசை பற்றி இவைகளுக்கு மூல காரணம் ரஜோகுணமாகும். அர்ஜுனன், தமோகுணம் எப்படிப்பட்டது? கிருஷ்ணர், நமது உள்ளத்திலும் புலன்களிலும் உள்ள அறிவையும் சக்தியையும் இழக்கச் செய்து மயக்கத்தை உண்டாக்கக்கூடியது தமோகுணம். நமது உடலில் நாம் நமது என்ற அபிமானம் கொண்ட மனிதர்களுக்கும் பிராணிகளுக்கும் அதன் உள்ளங்களில் ஒருவித மயக்கம் ஏற்படுகிறது. அப்போது மனிதர்கள் உட்பட எல்லா உயிரினங்களுக்கும் தானே உயர்ந்தவர்கள் என்று கருதுகிறார்கள். ஆகவே தன்னிலையில் நியாயமாகவும் உறுதியாகவும் இருப்பவர்களுக்கு இது போன்ற பாதிப்பு ஏற்படுவதில்லை. மன உறுதி இல்லாதவர்களை தமோகுணம் வென்றுவிடும். உறுதியான மனமும் அறிவும் உள்ளமும் கொண்டவர்கள் தமோகுணத்தை வென்று விடுவார்கள்.
அர்ஜுனா, மூன்று வித குணங்களில் ஏதாவது ஒரு குணம் மற்ற இரண்டு குணங்களை வென்றுவிடும். அவரவர்களின் மன உறுதியை பொறுத்து இவ்வாறு குணங்கள் மாறுபடுகிறது. அர்ஜுனன், ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் அழுத்திவிட்டு சத்வகுணம் மேலோங்குவது எப்படி? கிருஷ்ணர், ரஜோகுணம் தமோகுணங்களின் செயலை தடுத்து சத்வகுணம் தன் செயலை தொடங்கும் போது உடல், மனம், புலன்கள் எல்லாவற்றிலும் விவேகம், வைராக்கியம், பிரகாசம் ஆகியவை அதிகரித்து அந்த மனிதன் சுகமாகவும் அமைதியாகவும் இருக்கிறான். அப்போது ரஜோகுணத்தின் விளைவுகளான பேராசையின் செயல்களில் ஈடுபாடு, தீய பழக்கங்கள் போன்றவையும் அழிந்துவிடும். மேலும் தமோகுணத்தின் விளைவுகளான தூக்கம், சோம்பல், கவனக்குறைவு போன்றவைகளும் அழிந்துவிடும். இவ்வாறு சத்வகுணம் சத்வகுணம் மற்ற இரண்டு குணங்களான ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் அழித்து விடுவதால் நமக்கு ஞானம், பிரகாசம், சுகம் முதலிய நல்ல தன்மைகள் கிடைக்கிறது. இதுதான் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் அழுத்தி சத்வகுணம் மேலோங்குவதாகும். அர்ஜுனன், சத்வகுணத்தையும் தமோகுணத்தையும் இவற்றின் செயல்களை தடுத்த ரஜோகுணம் தன் இயக்கத்தை தொடங்கும் போது நமது உடல், புலன்கள், உள்ளம் இவற்றில் தடுமாற்றம், அமைதியின்மை, பேராசை போன்ற விளைவுகள் உண்டாகிறது. அப்போது சத்வகுண விளைவுகளான பிரகாசம், விவேக சக்தி, அமைதி போன்றவையும் தமோகுணத்தின் விளைவுகளான தூக்கம், கவனமின்மை, சோம்பல் முதலியவையும் அழுத்தப்படுகிறது. இதுதான் சத்வ தமோகுணங்களை அழுத்தி ரஜோகுணம் மேலோங்குவது ஆகும். அர்ஜுனன், சத்வ ரஜோகுணங்களை அடக்கி தமோகுணம் மேலோங்குவது எப்படி? கிருஷ்ணர், சத்வ ரஜோகுணங்களின் செயல்பாடுகளை தடுத்து தமோகுணம் தனது செயலை தொடங்கும் போது உடல், புலன்கள், உள்ளம் இவற்றில் ஆசைகள் உண்டாகின்றது. அப்போது தேவையில்லாத செயல்களில் ஈடுபாடு உண்டாகிறது. ஆகவே செயல்கள் பயனற்றதாக ஆகிவிடுகிறது. அப்போது சத்வகுணத்தின் செயல்களான அறிவும் ஒளியும் ரஜோகுணங்களில் செயல்களான கர்மங்களில் ஈடுபாடு, இன்பங்களை அனுபவிப்பதில் விருப்பம் இல்லாதது போல் காணப்படுகிறது. இதுதான் சத்வ ரஜோகுணங்களை அடக்கி தமோகுணம் மேலோங்குவதாகும். நமது உள்ளமும் உடலும் தூய்மையடைந்து ஞானம் உண்டாகும் போது சத்வகுணம் மேலோங்கி நிற்கும். அர்ஜுனன், பயம் அபயம் என்றால் என்ன? கிருஷ்ணர், நாம் எதை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறோமோ அந்த செயல் நல்லபடியாக முடிந்துவிட்டால் அது அபயம் எனப்படும். நமக்கு விருப்பமானது நம்மை விட்டு பிரிந்து விடுமோ, தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேர்ந்து விடுமோ, நம்மை யாராவது திட்டுவார்களோ, நமது புகழுக்கு தீங்கு வந்து விடுமோ, நமக்கு நோய் வந்து விடுமோ, பேய் பிசாசு பூதம் நம்மை பிடித்து விடுமோ, மரணம் வந்து விடுமோ என்று தேவையில்லாமல் எப்போதும் குழப்பமாக இருப்பது பயம். இந்த எண்ணங்கள் நம்மை பாதிக்காமல் இருந்தால் அது அபயம் எனப்படும். அர்ஜுனன், ஹோமம் என்றால் என்ன? கிருஷ்ணர், தாய் தந்தை, பெரியோர்கள், கடவுள், தேவதைகள், அந்தணர்கள், விருந்தினர்கள் போன்றவர்களை பூஜித்து வணங்குவது ஹோமம் எனப்படும். அர்ஜுனன், அகிம்சை என்றால் என்ன?
ஆசை, கோபம், விரோதம், லாபம் போன்ற காரணங்களால் எந்த உயிரினங்களுக்கோ மனிதர்களுக்கோ எந்தவித தீங்கும் செய்யாமல் இருப்பது அகிம்சையாகும். எங்கும் எப்போதும் நம்பா நம்மாலும் அல்லது வேறு யார் மூலமாகவும் தீங்கு செய்யக்கூடாது. அவ்வாறு தீங்கு செய்பவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களின் செயலை சரியென்று ஒப்புக்கொள்வது குற்றமாகும். நல்லவர்களை குற்றவாளி என்று கூறுவது, கலகம் பொய் பிரச்சாரம் செய்வது, பெண் சிறுவர்கள், பெண்கள், சிறுவர்கள், அப்பாவிகள், மனநிலை சரியில்லாதவர்கள், நோயாளிகள், மிகுந்த வறுமையில் உள்ளவர்கள் போன்றவர்களை பற்றி தவறான கருத்துக்களை கூறுவது, தன்னை நாடி வந்தவர்களை அவமானப்படுத்துவது போன்றவை மிகுந்த பாவச் செயல்களாகும். அர்ஜுனன், அசாபலம் என்றால் என்ன? கிருஷ்ணர், தேவையில்லாமல் பேசிக்கொண்டிருப்பது, பயனில்லாத விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருப்பது, தேவையில்லாமல் கைகால்களை ஆட்டுவது, கைகளை பின்னாலோ அல்லது முன்னாலோ கட்டிக்கொண்டு நிற்பது, கால்களில் பூமியை கிளறுவது, துரும்பை கிள்ளுவது, தேவையில்லாமல் தலை சொறிவது போன்ற குணங்கள் அசாபலமாகும். நமது மனத்தடுமாற்றங்களால் இது போன்ற செயல்கள் ஏற்படுகிறது. அர்ஜுனன், எது தம்பம் எனப்படுகிறது? கிருஷ்ணர், தற்பெருமை, கௌரவம், மதிப்பு இவற்றிற்காகவும் பேராசையினால் பிறரை ஏமாற்றும் எண்ணத்தினாலும் தன்னை கடவுள் பக்தன், ஞானி, மகாத்மா என்றெல்லாம் விளம்பரப்படுத்துவதும், கொடையாளி போல காட்டிக்கொள்வதும், பக்தி, விரதம், தியானம் போன்றவற்றை சிறப்பாக செய்வது போல் காட்டிக்கொள்வது போன்ற செயல்களால் தன் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வது தம்பம் எனப்படும். அர்ஜுனன், தர்ப்பம், அபிமானம் என்றால் என்ன? கிருஷ்ணர், ஜாதி, மதம், வயது, பலம், கல்வி, செல்வம், என் குடும்பம், இன்பம் போன்றவற்றால் பிறரை தாக்கி பேசுவது, பேசி அவமானப்படுத்துவது தர்ப்பம் எனப்படும். நான் சிறந்தவன், பெரியவன், பெயருக்குரியவன், தனக்கு கிடைக்கும் பெயரும் புகழும் தனக்குரியவைதான் என்று தற்பெருமை அடைவது அபிமானமாகும். அர்ஜுனன், அஞ்ஞானம் என்றால் என்ன? கிருஷ்ணர், தனது அறிவின்மையால் எது தர்மம், எது அதர்மம், எது உண்மை, எது பொய் என்று புரியாமல் தவறான செயல்களில் ஈடுபடுவது, தவறான தீர்ப்பை சொல்வது போன்றவை அஞ்ஞானம் எனப்படும். அர்ஜுனன், மனோரதம் என்றால் என்ன? கிருஷ்ணர், அசுரகுணம் படைத்தவர்கள் செல்வம், வீடு, மனைவி, மக்கள், பெருமை போன்றவற்றால் ஆணவம் மிகுந்து பேசுவார்கள். என்னிடம் செல்வமும் அதிகாரமும் சேர்ந்துவிட்டது, நான் விரும்பும் பொருளை அடைந்தே தீருவேன், என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று பல்வேறு மனக்கோட்டை கட்டுவார்கள். இதுவே மனோரதம் எனப்படும். அர்ஜுனன், அசுரபுத்தி உள்ளவர்களின் குணம் எப்படி இருக்கும்? கிருஷ்ணர், அசுரபுத்தி உடையவர்கள் அகங்காரம், பலம், கர்வம், காமம், விரோதம், ஆடம்பரம், பேராசை போன்ற தீய குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நாமே ஈஸ்வரன், நாமே பலமுடையவர்கள், நாமே வெற்றிகளை பெறுவோம், நாமே இன்பத்தை அடைவோம், நம்மால் முடியாதது எதுவும் இல்லை என்று கர்வம் கொள்வார்கள். ஆணவத்தால் பிறரிடம் அடிக்கடி பகை கொண்டு அவர்களை அடித்து துன்புறுத்துவார்கள். தன்னை எதிர்த்து யாரும் எதுவும் பேசக்கூடாது என்று நினைப்பார்கள். நீதி, நியாயம், தர்மம் முதலிய எதை பற்றியும் இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். மேலும் பகவத்கீதை கதைகள் தொடரும். காத்திருங்கள். வரும் வாரம் வரை கிருஷ்ணோபதேசம் தொடரும்.